ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து நம்ம காலையில் டிஃபன் பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ரெண்டு இட்லி எடுத்திருக்கேன். இட்லி கூட வந்து புதினா சட்னி. புதினா சட்னி வந்து புதினா, கொத்தமல்லி, தேங்காய், கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு அரைச்சது. செம்ம சூப்பராக இருக்கும் இட்லிக்கு. அதுக்கப்புறம் பச்சை பயிறு குழம்பு. நம்ம காலையில் வந்து ப்ரோட்டீன் எடுக்கிறது இல்லைல்ல, இட்லி தோசை அந்த மாதிரி தானே சாப்பிட்றோம். அதனால் கொஞ்சம் பயிர் வகை வந்து பச்சை பயிறு போட்டு அப்படியே கடையல். இட்லிக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அதுவும் இந்த புதினா தொக்கும் இந்த சாம்பாரும் செம்ம சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம லஞ்சும் பார்க்கலாம். லஞ்சுக்கு வந்து சாப்பாடு சுட சுட சோறு போட்டாச்சு. சோறு இன்றைக்கி வந்து கீரை பொரியல் தான் பண்ணியிருந்தேன். கீரை பொரியல், வெண்டைக்காய் காரக்குழம்பு. கீரை கொஞ்சம் வச்சுக்கலாம் நம்ம. சாதம் கொஞ்சம் போட்டாச்சு. கீரை இது வந்து அரைக்கீரை, தேங்காய்லாம் போடல, வெறும் வெங்காயம், பூண்டு, காஞ்ச மிளகாய் இது மட்டும் போட்டு அப்படியே கீரை போட்டு தாளித்து பொரியல். அதுக்கப்புறம் வெண்டைக்காய் காரக்குழம்பு. இது வந்து கொஞ்சம் மிளகு, ஜீரகம், வெங்காயம், தக்காளி வதக்கி அரைச்சி விட்டு வெண்டைக்காய் காரக்குழம்பு. அதுக்கப்புறம் கொஞ்சம் புதினா துவையல் காலையில் டிஃபனுக்கு வச்சது கொஞ்சம் இருந்தது. அதே மாதிரியே நம்ம லஞ்சுக்கு வச்சு சூப்பராக அழகாக கொஞ்சம் சாதத்தை பிசைஞ்சு அது மேலே துவையல் வச்சு கீரை அது மேலே வச்சு ஒரு வெண்டைக்காயை வச்சு அப்படியே ஒரு வாய் எடுத்து சாப்பிட்டோம்னா அப்பா தேவாமிர்தமாக இருக்கும். செம்ம டேஸ்ட்டுங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அதுவும் கீரை காரக்குழம்பு. எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.